எங்க அம்மாவோட வாழ்வாதாரம் போச்சுங்க. அவங்க வாடகை கூட கொடுக்க முடியாம இருக்கிறாங்க. இன்னைக்கு கலெக்டர் ஆபீஸ்ல வந்து அவங்க மேல பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். அவங்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்க அம்மாவுக்கு எப்படியாவது பணத்தை திருப்பி பெற்றுத்தருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கங்க. இந்த மாதிரி அம்மா மெட்ராஸ் கார்மெண்ட்ஸுங்கிற கம்பெனி மைதீன் ஜெயலானிங்கிறவர்கிட்ட பணம் 12 லட்ச ரூபா அவங்க ஏமாத்தி வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு இப்போ லாபம் தரேன்னு சொன்னாங்க. 2 வருஷமா லாபமும் கொடுக்கல, பணமும் கொடுக்கலைங்க. அவங்களுக்கு 70 வயசு ஆகுது, சீனியர் சிட்டிசன். இன்னைக்கு பார்த்தா ஸ்டேஷனுக்கு போனால், அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க ஸ்டேஷனில் எங்கள் மேலே complaint ரிட்டர்ன் பண்ணுறாங்க. பணம் கேட்டால் இன்னைக்கு நாளைக்கு 2 வருஷமா அலைய விட்டாங்க. பணமும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்கள் அம்மாவோட வாழ்வாதாரம் போச்சுங்க. அவங்க வாடகை கூட கொடுக்க முடியாமல் இருக்கிறாங்க. இன்னைக்கு கலெக்டர் ஆஃபீஸில் வந்து அவங்க மேலே பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். அவங்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு எப்படியாவது பணத்தை திருப்பி பெற்றுத்தருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்வாதாரமே போச்சுங்க. மொத்த அமௌண்ட்டும் அவங்க வாங்கிட்டு எப்போ கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க நல்ல வெல் செட்டில்டு இருக்கிறாங்க ஃபேமிலி. வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியலைங்க. 3 மாடி காரு, மெட்ராஸ் கார்மெண்ட்ஸ் கம்பெனி நல்லா ரன் பண்ணுறாங்க. எப்போ போய் பணம் கேட்டாலும் இல்லை தர முடியாது, உங்களால் எங்கே வேணாலும் போய் பண்ணுங்க, எங்கே போய் complaint பண்ணுங்க, ஸ்டேஷன் போங்க, கோர்ட்டுக்கு போங்கங்கிறாங்க. பணத்தை கேட்டால் திருப்பி கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. எங்க அம்மாவோட வாழ்வாதாரத்தை மீட்டு தர மாதிரி கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்குறோங்க. அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கிறேன்னு அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க.